Paesum Thalaimai நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். புயல் எச்சரிக்கை மையத்தினுடைய இயக்குனர் திரு Ramanan அவர்களோடு பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாரும் எல்லாருக்குமே பரிச்சயமான நபர். அவரை அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் நெருக்கத்தில் Paesum Thalaimai பார்க்க விரும்புகிறது. தொடர்ந்து பேசலாம். சார், அதுதான் நான் முன்பு கேட்டது மாதிரி மழை உங்களுக்கு எவ்வளவு, நீங்க அதை வந்து ஒரு சென்டிமீட்டர் கணக்குல தான் பார்ப்பீங்களா, இல்ல ஜன்னலை திறந்து ரொம்ப ரசிச்செல்லாம் பார்க்குற அனுபவம் உங்களுக்கு உண்டா?
ம் அதாவது சின்ன வயசில் ரொம்ப ரசித்து பார்த்த அனுபவம்லாம் உண்டு.
ம்.
மழையில் நடக்கிறதுனா சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு ஆனந்தமான அனுபவம் தான்.
ம்.
அடுத்தது கப்பல் ஓடுறது ரொம்ப குழந்தையாக இருக்கும்பொழுது இதெல்லாம் ஆனந்தமான அனுபவம்.
ம்.
மழை பெஞ்சிடுத்து மறுநாளைக்கு வெளியில் போகிறத பற்றி கவலை கிடையாது.
ம்.
அது மட்டும் சேறு சகதியாக இருந்தாலும் தண்ணியாக இருந்தாலும் பசங்களோட சக மா மாணவர்களோடு நண்பர்களோடு செல்வதெல்லாம் வழக்கம். ஆனால் இந்த இந்த அலுவலகத்துக்கு வந்த பிறகு சென்டிமீட்டர் கணக்கில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு தான்.
ம். ம்.
அடுத்தது மறுநாளைக்கு பாருங்கள், ஏதாவது இந்த ஃபோர்காஸ்ட்னு சொல்லக்கூடிய முன்னறிவிப்பு எனக்கு கொடுத்த பிறகு மறுநாளைக்கு I am audited person.
ம்.
இவர் நேற்று முன்னறிவிப்பு கொடுத்தா இன்றைக்கி வந்து தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு இடங்கள் கனமழை மிக கனமழையெல்லாம் சொல்கிறோம்.
ம்.
அடுத்த நாள் வந்து தீர்த்தான தீர்த்தாண்ட தானத்தில் பதினஞ்சு சென்டிமீட்டர், ஏதாவது காட்டு மயிலூரில் பத்து சென்டிமீட்டர்லாம் சொல்கிற வழக்கம் உண்டு.
ம். ம்.
அடுத்து சில பேருக்கு தெரியாத ஊர்லாம் கூட இதில் வந்துடும்.
ரைட். ம்.
சில இவங்கள்ட்ட கொண்டு ஸ்க்ராலிங்கில் வந்து அந்த ஊர்லாம் போடுவா, அந்த ஊர் மக்கள் சந்தோஷப்படுவாங்க, அந்த ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க நம்ம ஊர்லேயும் மழை வந்திருக்குன்ட்டு.
ஓகே. ம். ம்.
அதனால் முதல் நாள் சொல்லிவிட்டு மறுநாளைக்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தம்.
ஓகே.
அதனால் அடுத்தது வந்து இந்த ஒவ்வொரு அமௌண்ட்டாக வரும்போது எந்த ஊரில் அதிகமாக இருக்குது, எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு, அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் போய்டும்.
ம்.
இப்போ கனமழை இந்த டெல்டா மாவட்டங்களில் கொடுக்குறோம், இந்த மாதிரி இப்போ பிரிச்செல்லாம் கொடுக்குறோம், வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், இதெல்லாம்.
ம். ம். ம்.
ஸோ இப்படி கொடுக்கும்போது அந்தந்த மாவட்டங்களில் வந்திருக்கான்னு பார்க்கக்கூடிய அதை பார்க்கணும் இல்லையா?
ம்.
ஸோ அதனால்
நான் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நீங்க அந்த எச்சரிக்கை மையம் எச்சரிக்கை விடுறதுனால இந்த கேள்வி என்னால தவிர்க்க முடியல.
ஆ
நிறைய நேரங்கள்ல நீங்க எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உங்களோட அறிவிப்புக்காக காத்திருப்பாங்க, மழை பெய்யுமா, லீவ் விடுவாங்களா அப்படின்லாம்.
ம் ம் ம்
லீவெல்லாம் விட்ட பிறகு கனமழை லீவெல்லாம் விட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வீட்டில் இருப்பாங்க, சுளீர்னு வெயில் அடிச்சிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ உங்க மனசு என்னடா கனமழை அறிவிப்பு விட்டுட்டோம், மழை இல்லையே அப்படிலாம் உங்களுக்கு ஏதாவது பயம் இருக்குங்களா?
ம் கண்டிப்பாக கிடையாது.
ம்.
ஏன்னா பணியை செஞ்சோம், it's base of scientific basis.
ம். Okay okay.
அந்த முடிஞ்சது. அடுத்தது அடுத்தது பொதுவாக இந்த மழை என்பது தாழ்வு நிலையெல்லாம் வந்துன்னு வச்சுக்கோங்க.
ம்.
வெறும் தாழ்வு நிலை இருக்கும்போது நள்ளிரவு அதிகாலை தான் மழை பெய்யும், பகல் நேரங்களில் மழை பெய்யாது.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த காலகட்டங்களில் அது சொல்லும்போது அவங்க வந்து இந்த ஆட்சியாளர்கள், அந்த கலெக்டரோ அந்த எஜுகேஷன் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய அந்த கல்வி அலுவலகரோ முதன்மை கல்வி அலுவலரெல்லாம் அந்த சாலைகள் எவ்வாறு இருக்கின்றன அதை கருத்தில் கொண்டு தான் மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கின்றார்கள்.
ம். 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 ஓகே.
ஓ!
ஸோ அதுதான் காரணம். இன்னும் கடந்த சில நாட்களுக்கு முன்னு பார்க்கலாம், மழை இல்லாத நிலை இருந்தாலும் விடுமுறை இருந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து பள்ளியில் தங்கியிருந்தார்கள். ஸோ இதெல்லாம் க கருத்தில் கொண்டு தான் விடுமுறை விடப்படுகின்றதே தவிர மழையின் காரணமாக அல்ல.
ம்ஹ்ம். இது இதுவே ஒரு த இன்னும் நிறைய பேருக்கு ஒரு தவறான புரிதல் இருந்துட்டு இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ!
நிறைய பேர் நான் தான் லீவ் விட்றேன்னு நினைக்கிறாங்க, அது வேறு, அது தவறான சொல்லு. நிறைய பேர் வந்து அப்படிதான்.
ம்.
நான் நேற்று கூட சொன்னேன், ஒரு கோ கோயில் பக்கத்தில் இருந்தபோது மதுரையில் ஒரு நா நான்கு ஐந்து வருடங்கள் முன்பு இவர் தான் ஸ்கூலுக்கு லீவ் விடுறவர்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, இன்னொரு பொண்ணை நான் அப்படி கிடையாது.
ம்ஹ்ம். ம். ம். <laughs>
அடுத்தது குமுதம் ஒரு பேட்டிக்காக வந்திருந்தாங்க, அதுலேயே சொன்னேன், கண்டிப்பாக விடுமுறைக்கும் எனக்கும் ச தொடர்பு இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அடுத்து மாவட்டம் மாவட்டமாக வரும் அந்த விடுமுறையை, அந்தந்த ஆட்சியர் தான் அதை கொடுக்குறாங்க.
ஆமா, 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 ஆமா. ஆமா, ஆமா. ஓ!
அதுதான்.
சார், அதுல அ திருவாரூர் மாவட்டத்துக்கு விடுப்பு இருக்கும்.
ம் ம் ம்
தஞ்சைக்கு விடுப்பு இல்லாம இருக்கும். அது என்ன உங்களுடையது ஒரு மழைன்றது என்ன ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஏரியா மாறுபடுமா? இல்ல மாவட்ட ஆட்சியர் அங்குள்ள நிலைமைய வச்சுட்டு தான்?
அந்த நிலைமையை வைத்து கொண்டு தான்.
ஓ! Right, right sir. அ இனி உங்களுடைய வாழ்க்கைய தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
ஆ ம் ம்
எப்படி இந்த துறைக்குள் நீங்க வந்தீங்க? ஏன் இந்த இந்த வானிலை சார்ந்து உங்களுடைய அ பயணம் எப்படி திரும்பிச்சு?
அதான்
அதுக்கு யார் காரணமா?
அதாவது என்னுடைய வகுப்பில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நான் வந்து முது அறிவியல் பட்டத்தை பெற்றேன்.
ம்.
என்னுடைய சக மாணவர்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவிகித மாணவர்கள் பள்ளியினுடைய ஆசிரியர்களாக மா மாறிவிட்டார்கள்.
ம். ம்.
ஏன்னா அப்பொழுது தான் அந்த ப்ளஸ் டூங்கிற இந்த இதே வந்தது.
ரைட்.
அதை வந்ததுனால அப்பொழுது வந்து தேவை இருந்தது முது அறிவியல் ஆசிரியர்களுக்கெல்லாம்.
ம். ம்ஹ்ம்.
ஸோ அதனால் கணிதம் படித்தவர்களாக இருக்கட்டும், இந்த வேதியியல் படித்தவர்களாக இருக்கட்டும், இயற்பியல் படித்தவர்கள் எல்லாருமே, ஆங்கிலம் எல்லாரும் படித்தவர்கள்லாம் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களாக அந்த போ போயிட்டார்கள். சில பேர் விதிவிலக்காக இருப்பாங்க, சில பேர் கல்லூரி ஆசிரியர்களாக ஆனாங்க ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி.
ம்.
ஒரே ஏதோ ஒரு இருவர் ஓஎன்ஜிசி அந்த மாதிரி போனால் விதிவிலக்காக நானும் இந்த துறையில் நுழைந்து விட்டேன்.
ம்.
அடுத்து எனக்கு வந்து பொதுவாகவே புவியியல், இந்த ஜாகிரஃபியெல்லாம் கொஞ்சம் பிடிக்கும். அடுத்தது வந்து நான் படித்த படிப்பு இயற்பியல் பயன்படும் துறை இது, அட்மாஸ்பியர் ஃபிசிக்ஸ்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ அதன் காரணமாக நம்ம படித்த அந்த அறிவியலை இங்கே பயன்படுத்துக்க காரணத்தினாலே எனக்கு வந்து இந்த துறையில் ஒரு ஈர்ப்பு இருந்தது.
சார், இதுல நீங்க ப படிச்சிட்டு இருந்தப்பயே, இதற்கு முன்பு வந்து கிராமப்புறங்கள்லயே வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு மரபு அறிவு இருந்தது.
ஆ ம்
இப்ப மழை அடிக்கும், இப்ப புயல் வீசலாம்.
ஆமாம் ஆ ம் ம் ம்
இந்த மாதிரியான ஒரு அறிவு இருந்தது. நீங்க வந்து அது அதெல்லாம் கடந்து தான் நீங்க வந்து அறிவியல் பூர்வமாக இத அணுகுறீங்க.
ஆமாம் ம் ஆமாம்
இதற்குள்ள ஏதாவது தொடர்பு இருக்கிறதா கருதுறீங்களா? இதுக்கு இடைவேளை இருக்குன்னு கருதுறீங்களா?
ஆ ஒன்றும் இல்லை, அறிவியல் பூர்வம் ட்ரெடிஷ்னல் நாலேஜுங்கிறது ஒரு நாலேஜ் தான், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது.
ஆ. ஓகே.
அதாவது இப்போ பாருங்க, மேகம் கருக்குது, மழை வர பார்க்குது, வீசி அடிக்குது காற்றுன்னு நம்ம பாடல்கள்லாம் இருக்குது.
ம்.
இருந்தாலும் பழமொழிகள் எடுத்துங்க, இதை வந்து ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிறாங்க.
ஆ.
ஆடிப்பட்டம் தேடி விதைங்கும் போது நம்மளுக்கு பெரிய மழையெல்லாம் வராது.
ம்.
ஆனால் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு அணைகள்லாம் கிடையாது. அந்த பழங்காலத்தில் அந்த காவேரி பெருக்கெடுத்து கொண்டு ஓடும் தஞ்சை மாவட்டங்களில் அந்த தரணியில் கல்லை ஊந்தி வளம்பொழி காவேரி இதன் வாய்கிறேன்னு பாடுறார் சுந்தரம் அந்த கொடுமுடி ப பதிகத்தில்.
ஓகே. ம், ம், ம். ம். ம்.
அந்த கல்லை தள்ளின்னு போமா காவேரி, அந்த அளவுக்கு காவேரி பெருக்கெடுத்து ஓடும்.
ம்ஹ்ம். ம்.
ஸோ அந்த காலகட்டம் நல்லா அதை ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம், ஆடி மாதத்தில் வரும்.
Right, right, right.
So நல்லா தண்ணி வரதுனால இப்போ தேடி விதைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் நாலேஜ்.
ஓகே.
அதே மாதிரி ஐப்பசி அடைமழை கார்த்திகை கனமழைம்பாங்க.
ம்ஹ்ம்.
அந்த காலகட்டத்தில் அந்த வடகிழக்கு பருவமழை மூலமாக வந்த மழையில் வைத்து கொண்டு அந்த பழமொழிகள் வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம மீனவர்கள் எடுத்துங்க, அந்த வ கடலில் மீன் பிடிக்கும்போது இந்த வடமேற்கு திசையிலேருந்து ஒரு மேக கருக்கலான மேகம், அந்த இடி மேகங்கள் வரும்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதை பார்த்தோன்னா அவங்க புன்ன வாடை அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் மக்களுக்கு இந்த பாரம்பரிய அறிவுங்கிறது பழங்காலம் தொட்டு வந்த அறிவு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ அது வந்து நம்ம மறுக்க முடியாதது. அது வந்து ட்ரெடிஷ்னல் நாலேஜ்.
ஏன்னா நீங்களே இவ்வளவு தூரம் அ ரொம்ப இன்டெப்த்தா இந்த நாலேட்ஜ் அ நம்மளுடைய மரபு அறிவையும் நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
இலக்கியத்துல இருக்கக்கூடிய அறிவை தெரிஞ்சிருக்கிறீங்க. அதே நேரத்துல மேற்குலகத்திலிருந்து வந்த இந்த ஸ்டடீஸையும் நீங்க படிச்சிருக்கிறீங்க.
ம் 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 ஆமாம்
நம்மளுடைய மரபு சார்ந்த அறிவுக்கெல்லாம் இந்த சயின்ஸுக்குள்ள இடம் இருக்குங்களா?
ம் ஒன்றும் இல்லை, உலகத்தில் இருக்கிற காலநிலை மாறுபாடும் நம்ம பயன்படுத்தக்கூடிய காலநிலை மாறுபாடுக்கும் வித்தியாசம் உண்டு.
ம்.
இப்போது பொதுவாக நீங்கள் ஐரோப்பிய நாடுகள் போனீங்கன்னா அவங்க அவங்க what are the seasons அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலநிலைன்னு கேட்டிங்கன்னா அவங்க சம்மர், ஸ்ப்ரிங், ஆட்டம், வின்டர்மாங்க, நாலு சொல்லுவாங்க.
ம். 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 நாலே நாலு. ஆமா. ம்.
நம்மளும் நாலு தான் பயன்படுத்துகின்றோம்.
ம்.
நம்ம நாலு பயன்படுத்தும் போது எப்படின்னாக்க நம்ம இந்த பருவமழையை வைத்து கொண்டு தான் பிரிக்கின்றோம் நம்ம காலநிலையை. தமிழில் பார்த்தா முன்பனி பின்பனி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இளவேநீர் காலம் முதுவேநீர் காலம்லாம் இருக்கும், ஆறு ஆ வரும்.
ம், ம், ம். Right, right.
நம்ம வானிலை பொறுத்தவரையிலும் இந்திய வானிலையை பொறுத்தவரையிலும் ஏன்னாக்க ஒன்றும் இல்லை, வின்டர் அவங்களுடைய வின்டர்ன்னு சொல்லக்கூடிய அந்த குளிர்காலம் நம்மளுக்கு குளிர்காலம் ஜனவரி பிப்ரவரி மாதங்கள், மார்ச் ஏப்ரல் மே இந்த மூன்று மாதங்களும் பருவமழைக்கு முந்தைய கோடை மா கால மாதங்கள்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம்.
அப்புறம் இங்கே பருவமழைன்னு குறிப்பிடப்படுவது வந்து தென்மேற்கு பருவமழை. இந்தியாவினுடைய எழுபத்தைந்து விழுக்காடு பகுதிகளுக்கு ஒரு மழை அது பெய்யும் மழை அது.
ம்.
அது வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் என்று அந்த மாதங்கள்.
ம்.
இதே வெளிநாட்டை எடுத்துக்கொண்டால் அவர்கள் வந்து சம்மர் ஸ்ப்ரிங் ஆட்டம் வின்டர் அப்படிம்பாங்க, இலையுதிர் காலத்து ஆட்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இந்திய காலநிலைப்படி நம்ம நான்கு காலங்களாக பிரிக்கின்றோம். இந்த குளிர்காலம் என்று சொல்லக்கூடிய வின்டருங்கிறது வந்து ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்.
ம்ஹ்ம்.
பருவமழைக்கு முந்தைய கோடைக்கால மாதங்கள் என்று சொல்லும்போது மார்ச் ஏப்ரல் மே என்று சொல்லக்கூடிய மூன்று மாதங்கள்.
ம்.
அது பருவமழைன்னு நீங்கள் குறிப்பிடப்படுவது வந்து தென்மேற்கு பருவமழை. இந்தியாவினுடைய எழுபத்தைந்து விழுக்காடு பகுதிகளுக்கு அந்த மழையை கொடுப்பது இந்த கால காலகட்டங்களில் தான். அடுத்தபடியாக வருவது வந்து post monsoon, north east monsoon என்று சொல்லக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழை. அது வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர். அது பொதுவாக தமிழகம் மற்றும் கேரளா மற்றும் அதை ஒட்டி உள்ள ராயலசீமா, தெற்கு கடலோர ஆந்திரா மற்றும் தெற்கு உள்கர்நாடகாவில் வரும். இது விதிவிலக்காக இந்த பகுதிக்கு வேறு மழை பெறும் பகுதிகள்னாக்க காஷ்மீர் பகுதி. அது எப்படின்னாக்க அங்கே வந்து மேற்கத்திய சலனங்கள் சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்னு. அது வந்து ஐரோப்பா பகுதியிலேருந்து தோன்றும்.
வளித்திண்மங்கள் மூலம் தோன்றும். அந்த மழையானது அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் என்று சொல்லக்கூடியது அந்த பகுதியிலேருந்து வந்து ஈரான், ஈராக்கு, பாகிஸ்தான் வழியாக வந்து அந்த வட மாநிலங்களை அடையும். அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் அதை ஒட்டி உள்ள பஞ்சாப் மற்றும் ஹரியானா பகுதிகளுக்கு மழை கொடுக்கும். ஸோ அதுதான். ஸோ இந்த முக்கியமாக நம்மை பொறுத்தவரையிலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமானது வந்து வடகிழக்கு பருவமழை தான் கடலோர மாவட்டங்களுக்கு.
வானிலை ஆய்வு மையத்தினுடைய எச்சரிக்கைகளை மக்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்றப்போ அரசே கூட சொன்னுச்சு, எவ்வளவு தூரம் எச்சரிக்கை விடுத்தாலும் கூட மக்கள் வந்து வெளியேற மாட்டுறாங்க, அதெல்லாம் பெய்யாதுப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அந்த இடத்துல ஒரு நம்பகத்தன்மையில ஒரு சின்ன சிக்கல் இருக்கோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
ம் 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 ஆ ஆ ஓகே ஆ
நான் அதை பற்றியும் பேசுறேன், ஒரு பிரேக் எடுத்துட்டு பேசுறேன் சார். வானிலை ஆய்வு மையம் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியலாக இருக்கட்டும், இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மனித உழைப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் மக்களினுடைய நம்பிக்கைகள் ஏன் சில இடங்கள்ல வந்து ஒரு ஒரு அவநம்பிக்கையாக இருக்கிறதா? ஏன் ஒரு எச்சரிக்கையை மக்கள் வந்து உடனடியாக எடுத்துக்கொள்வதில்லை? இது பற்றி எல்லாம் பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பொறுத்திருக்கு.
தாழ்வு நிலையோ தாழ்வு மண்டலமோ இந்த நிகழ்வின் மூலம் மழை பெறுவதை நான் சொல்ல முடியுமே தவிர மற்றவற்றை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு எனக்கு இல்லை.